கொளத்துப்பாளையம் சிப்காட் தொழிற்சாலை அமைப்பிற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு. மாடுகளுடன் பேரூராட்சி அலுவலகம் முற்றுகை. திருப்பூர் மாவட்டம் கொளத்துப்பாளையம் பகுதியில் சிப்காட் தொழிற்சாலை அமைப்பதற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தொழிற்சாலை தொடங்குவதற்கு பேரூராட்சி நிர்வாகம் உள் அனுமதி வழங்கியுள்ளது என்ற தகவல் வந்ததை அடுத்து இந்த உள் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தினர். இதனை எதிர்த்து அன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொளத்துப்பாளையம் பேரூராட்சி அலுவலகத்தை மாடுகளுடன் வந்து முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், சமூக அமைப்புகள், விவசாயிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் ஒருங்கிணைந்து போராட்டத்தில் கலந்து கொண்டு சிப்காட் தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும், நிலத்தடி நீர் கலங்கப்படும், விவசாயம் பாதிக்கப்படும், பொதுமக்களின் உடல்நலம் கேடாகும் என கூறி கோஷமிட்டனர். இதையடுத்து பேரூராட்சி அலுவலகத்தில் பரபரப்பு நிலவியது. போராட்டக்காரர்கள் செயல் ஆய்வாளர்கள் சசிகலாவை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அனுமதி வழங்கிய நிர்வாகத்தின் நடவடிக்கை தவறானது என்று கண்டனம் தெரிவித்து உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். போலீசார் அங்கு பாதுகாப்பு வளையமைத்து சூழ்நிலையை கட்டுப்படுத்தினர். பொதுமக்களின் கோரிக்கை தொடர்பாக மேலதிகாரிகளுக்கு அறிவிக்கப்படும் என பேரூராட்சி நிர்வாகம் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதால் நிலைமை சற்று தணிந்தது. ஆனால் தொழிற்சாலை அமைப்புக்கு எதிரான போராட்டம் தொடரும் என மக்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.